ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தந்தேரஸ் என்னைக்கு வருது, நம்ம எந்த நேரத்தில் வந்து அந்த வழிபாடு செய்யணும், அதுக்கப்புறம் வந்து தந்தேரஸ் அன்னைக்கு வந்து நம்ம என்ன பொருட்கள் கண்டிப்பாக வாங்கணும், வாங்கக்கூடாது, அன்று வந்து நம்ம செய்யக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள், லக்ஷ்மி குபேர பூஜை எப்போ செய்யணும், யம தீபம் எப்போ ஏற்றணும்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வந்து தந்தேரஸ்ங்கிற அந்த பெயர் காரணத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அதனால் வந்து யாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளுடைய Thilaksmani YouTube channel இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் நாம் வந்து தந்தேரஸ் பெயர் காரணத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். ஏன்னா வந்து எந்த ஒரு பூஜை வழிபாடு செய்தாலும் வந்து எதற்காக நம்ம செய்கிறோம் என்று காரணம் தெரிந்து கொண்டு செய்வது வந்து ரொம்பவே நல்லது. வாங்க நம்ம இப்போ பார்க்கலாம். அசுரர்களும் தேவர்களும் வந்து பாற்கடலை வந்து கடைஞ்சிட்டு இருந்திருக்காங்க. அதில் வந்து நிறையா பொருட்கள் வந்து வெளியே வந்துட்டே இருந்திருக்கு. எதற்காக கடைஞ்சாங்க பார்த்தீங்கன்னா, அமிர்தத்தை எடுப்பதற்காக தான் பாற்கடலை வந்து கடைந்தார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அமிர்தம் வந்து யார் கையில் வந்து சிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தன்வந்திரி பகவான் கிட்ட தான் வந்து சிக்குது. அந்த அமிர்தத்தை எடுத்துட்டு வந்து இந்த தன்வந்திரி பகவான் தான் கலசத்தோட வந்து வெளியே வாராரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தன்வந்திரி பகவான் வந்து என்ன பண்றாரு பார்த்தீங்கன்னா, இந்த அமிர்தத்தை வந்து தேவர்களுக்கு கொடுத்து அவதரித்த நாள் என்பதால் தான் தன் என்பது வந்தது. தேரஸ் என்பது பதிமூன்று என்ற எண்ணை குறிக்கும். இந்த நாளில் வீடுகளை தேடி லட்சுமி அன்னை வருவதாக ஐதீகம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வருடம் வந்து தந்தேரஸ் வந்து எப்போ வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். தந்தேரஸ் வந்து இந்த திரியோதசி திதியில தான் வரும். அது எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினெட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினெட்டு வந்து சனிக்கிழமை வருதுங்க. அன்னைக்கு தான் வருது. எப்போ ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதியம் வந்து ரெண்டு இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு ஆரம்பிச்சு மறுநாள் அதாவது வந்து பத்தொம்போதாம் தேதி மதியம் வந்து மூணு மணி நாலு நிமிஷம் வரைக்கும் திரியோதசி திதி இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுல வந்து தந்தேரஸ் பூஜை முகூர்த்தம் நேரம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி இரவு ஏழு மணி பதினாறு நிமிஷத்துக்கு ஆரம்பித்து அன்னைக்கு ராத்திரி இரவு வந்து எட்டு இருபது நிமிஷம் வரை இருக்குது. நீங்கள் வந்து அந்த நேரத்தில் வந்து தந்தேரஸ் பூஜை வந்து செய்வது வந்து ரொம்பவே நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தந்தேரஸ் பூஜை வந்து எப்படி செய்யணும்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த நாளில் வீட்டில் விளக்கேற்றி புத்தாடை அணிந்து வண்ண வண்ண விளக்குகளால் வந்து வீடுகள் அலங்கரிக்கப்பட்டு லட்சுமி குபேரர் மற்றும் விநாயக பெருமானை வழிபடுவது வழக்கம். இப்படி நாம் வந்து வீட்டில் வந்து பூஜை செய்வதால் வந்து நம் வீட்டில் உள்ள எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே நீங்கி நேர்மறை எண்ணங்கள் அதிகரித்து செல்வ வளம் ஈர்க்கப்படும் என்பது நம்பிக்கை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி வந்து வட மாநிலங்களில் வந்து ஐந்து நாட்கள் கொண்டாடப்படும். அதில் வந்து முதல் நாள் வந்து தந்தேரஸ், இரண்டாம் நாள் வந்து நரக சதுர்த்தசி, மூன்றாம் நாள் வந்து கோவர்த்தன பூஜை, நான்காம் நாள் லட்சுமி பூஜை, ஐந்தாம் நாள் பைதூஷ் ஆகிய ஐந்து நாட்களும் தீபாவளி பண்டிகையாக கொண்டாடப்படுகிறார்கள் வட மாநிலங்களில். தந்தேரஸ் என்பது மருத்துவத்தின் கடவுளாக போற்றப்படும் தன்வந்திரி பகவானையும் கோலட்சுமியையும் வழிபடும் நாளாகும். இந்த நாளில் வந்து தங்கம், வெள்ளி, வைரம் போன்ற விலையுயர்ந்த பொருட்களை வாங்கினால் வந்து ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி விலையுயர்ந்த பொருட்களை வந்து வாங்கினால் வந்து நமக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பது ஐதீகம். அட்சய திருதி நாளன்று நம்ம எவ்வாறு தங்கம் வாங்கிறோமோ அதே மாதிரி வந்து இந்த தந்தேரஸ் நாளில் வந்து தங்க நகைகள் வாங்கினால் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்று வந்து ஐதீகமாக சொல்லப்படுகிறது. நம்ம வந்து இந்த தந்தேரஸ் நாளன்று வந்து எது செய்தாலும் வந்து பெருகும் என்று வந்து சொல்லப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா நரக சதுர்த்தசி அன்னைக்கு வந்து நம்ம வந்து எண்ணெய் தேய்த்து புனித நீராட வந்து ஏற்ற நாளாக கருதப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பூஜை. லக்ஷ்மி பூஜை அஞ்சு விநாயகரையும் லட்சுமியையும் வழிபட வேண்டும். வீடுகள் முழுவதுமே விளக்கேற்ற வேண்டுங்க. வண்ண வண்ண விளக்குகளால் விளக்கேற்றி அலங்காரம் செய்ய வேண்டும். அதாவது வந்து வீடு முழுவதும் விளக்கேற்றி இருளை நீக்கி தெய்வீக அருளை பெற வேண்டும் என்பது வந்து இதன் நோக்கம். அடுத்து பார்த்தீங்கன்னா கோவர்த்தன பூஜை. கோவர்த்தன பூஜை எப்படி எதனால் வந்து செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பகவான் வந்து கோவர்த்தன மலையை வந்து குடையாக பிடிச்சு தூக்கி பிடிச்சி கோகுலத்தில் உள்ளவர்களை வந்து காப்பாற்றினார். இந்த நாளில் வந்து நாம் வந்து கிருஷ்ணர் பகவானை வந்து நினைவு கூறும் வகையில் வந்து நாம் வந்து கிருஷ்ணர் பகவானை வந்து வழிபாடு செய்ய வேண்டும். தீபாவளி பண்டிகை நிறைவு நாளாக வந்து பைதுஸ் கொண்டாடப்படுகிறது. பைதூஸ் என்பது வந்து சகோதர சகோதரிகளின் பாசத்தை வெளிப்படுத்தும் நாளாகும். சகோதரிகள் வந்து சகோதர நெற்றியில் வந்து திலகமிட்டு அவர்களை வந்து நீண்ட காலம் வாழ வந்து பிரார்த்தனை செய்வார்கள். இப்படி தான் வந்து பைதூஸ் பூஜை வந்து செய்வார்கள். தீபாவளி அன்று மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து அவருக்கு பூஜை செய்து மகாலட்சுமி அருளை பெற நாளாகத்தான் கருதப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தந்தேரஸ் அன்று வந்து வாங்க வேண்டிய பொருட்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து வாங்க பார்க்கலாம். இந்த நாளில் துடைப்பம் வாங்கலாங்க. ஏன்னா வந்து துடைப்பத்தில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்யும் பொருட்களில் ஒன்றாக வந்து துடைப்பம் கருதப்படுதலாங்க. அதனால் வந்து துடைப்பம் வந்து வாங்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்கலாங்க. தங்கம், வெள்ளி, வைரம் எதுனாலும் வாங்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாத்திரங்கள் வாங்கலாம். அந்த பாத்திரம் வாங்கி வந்து வீட்டுக்குள்ளே கொண்டு வரும்போது அந்த பாத்திரம் முழுக்க நிரப்பி தாங்க கொண்டு வரணும். நீரை வச்சு நிரப்பி கொண்டு வரலாம். சிலவங்க வந்து அரிசி வச்சு நிரப்பி கொண்டு வருவாங்க. அது வந்து உங்கள் விருப்பம். அப்படி வந்து நிரப்பி தாங்க கொண்டுட்டு வரணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கடவுள் சிலை வாங்கலாங்க. உங்களுக்கு விருப்பமான லட்சுமி குபேரர் சிலை எது வேணாலும் நீங்கள் வந்து வாங்கலாம். அது வந்து உங்கள் விருப்பம். இதெல்லாம் வாங்கினா வந்து இதில் ஏதாவது ஒன்று வாங்கினாலே வந்து ரொம்பவே நல்லது தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தந்தேரஸ் நாளில் வந்து வாங்கக்கூடாத பொருட்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த தந்தேரஸ் நாளில் வந்து இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்கவே கூடாதுங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து இரும்பு வந்து சனி பகவானுக்கு உரிய பொருளுங்கிறதுனால வந்து இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்காதீங்க. அதுக்கப்புறம் வந்து கருப்பு நிற பொருட்கள் வந்து வாங்கவே வாங்காதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடன் வந்து யாருக்கிட்டையும் வாங்காதீங்க.
கடனும் யாருக்கிட்டையும் திரும்பவும் வந்து கொடுக்காதீங்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்ட் பொருட்கள் எதுவுமே இந்த நாளில் வந்து நீங்கள் வந்து வாங்காதீர்கள். லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்கிறது வந்து ரொம்பவே நல்லதுங்க. அந்த நாளில் வந்து என்ன பூஜை செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா தன்வந்திரி கடவுளுக்கு வந்து விளக்கேற்றி வந்து வழிபடுவாங்கங்க. அப்படி வந்து நீங்கள் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்தால் வந்து ரொம்பவே விசேஷமானது. இந்த உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நிறைய பேருக்கு வந்து பாதிப்பு இருக்கும்லாங்க. அந்த நாளில் வந்து நம்ம வந்து தன்வந்திரி கடவுளை வந்து வணங்கி வந்து நல்லா விளக்கேற்றி நம்ம வந்து வழிபாடு செய்வதால் வந்து நம்மளுடைய நோய்கள் எல்லாமே நீங்கும் என்பது வந்து ஐதீகமாக சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய நோய் எல்லாமே தீர்க்கக்கூடிய சக்தி வந்து இந்த தன்வந்திரி கடவுளிடம் இருக்கு என்று வந்து சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து விளக்கேற்றி வழிபடுவது வந்து ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் இரண்டாவது பார்த்தீங்கன்னா யமதீபம் ஏற்றுவார்கள். அது வந்து சனிக்கிழமை வந்து மாலை வந்து ஆறு மணிக்கு மேலே தான் வந்து ஏற்ற வேண்டும். இவ்வாறாக வந்து வழிபாடு செய்யலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லட்சுமி குபேர பூஜை செய்வாங்க. லட்சுமி குபேர பூஜை வந்து எப்படி செய்ய நூற்றி எட்டு காயின்ஸ் வச்சு நம்ம வந்து எப்படி அர்ச்சனை செய்யணும்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து தனி வீடியோவாக போட்டிருக்கோம். பார்க்காதவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த நாளில் வந்து நெய்வேத்தியம் வந்து என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் செய்யலாங்க. செய்து வைத்து வந்து வழிபாடு செய்யலாம். கனி அதாவது பழங்களில் வந்து என்ன வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா வந்து மாதுளம் பழம் வச்சு வந்து வழிபாடுவது ரொம்பவே சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து தீப தூப ஆதாரணைகள்லாம் காட்டி வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்கள். இந்த பூஜை செய்வதால் வந்து நமக்கு வந்து பஞ்சமே இருக்காதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த பூஜை செய்ய முடியறவங்க வந்து கண்டிப்பாக செய்யுங்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பூஜை செய்யும் போது வந்து நவதானியங்கள் வைத்து வந்து பூஜை செய்யுங்கள். ரொம்பவே வந்து மிகவும் சிறப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தவங்க எல்லாருமே கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த பதிவில் வந்து நம்ம வந்து தந்தேரஸ் எப்போ வருது, நம்ம வந்து எவ்வாறு பூஜை வழிபாடுகள் செய்யணும்னு சொல்லிட்டு இந்த பதிவு முழுக்க பார்த்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.